ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Homemade Rose Essence தான். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டோன்னா ஈஸியாக எப்போ வேணாலும் பாலில் கலந்து குடிக்கலாம். நம்ம கடையில் வாங்குறதை விட பெஸ்ட் நம்ம வீட்டிலே செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ ரோஸ் தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம சக்கரை பாகுக்கு ரெடி பண்ணலாம். 1.5 கப்பு போல் நான் சக்கரை போட்டிருக்கேன். அதே அளவுக்கு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சிடலாம். நம்ம இப்போ ரோஸ்லாம் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இது சக்கரை மெல்ட் ஆகிட்டோம். அதுக்குள்ளே நம்ம ரோஸு அரைக்கணும். அதை அரைச்சி ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். நல்லா ரோஸ் வாஷ் பண்ணிவிட்டு அதில் இருக்க காம்பை எடுத்து போட்டுடலாம். எடுத்து போட்டுட்டு அது கூட கொஞ்சமாக பீட்ரூட், நிறைய போட வேண்டாம், ஏன்னா பீட்ரூட்டோட ஒரு ஃப்ளேவர் வரும். அதனால் இது கலருக்காக தான் சேர்க்குறோம். கொஞ்சமாக சேர்த்தா போதும். இப்போ நல்லா நம்மளோட சர்க்கரை பாகு நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் அதில் வந்து ஸ்லைஸாக பண்ண எலுமிச்சம்பழத்தை போடுங்க. இது கொஞ்சம் கொதி வந்ததுமே எடுத்துடலாம். ஏன்னா வந்து எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டால் கூட ஒரு டேஸ்ட் மாறும். அதனால தான் இந்த மாதிரி போடுறோம். இது இப்போ நம்ம கொதிச்சதை எடுத்துடலாம். அரைச்சி வச்ச விழுதையும் சேர்த்துடலாம். ஒரு கம்பி பதம் வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல ரோஸு பீட்ரூட்டும், அதையும் இது கூட ஆட் பண்ணி நல்லா கொதிக்கணும். இது ஒரு 10 நிமிஷம் போல் கொதிச்சிச்சின்னா நம்ம சூப்பரான சுவையான ரோஸ் மில்க் எசன்ஸ் ரெடி ஆகிடும். இது கொதிச்சதும் நம்ம வடிகட்டிக்கலாம். நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ வடிகட்டி நம்ம இதை ஒரு கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு பாட்டிலில் ஊற்றிக்கிறதுக்கு முன்னாடி நான் ரெடியானதும் இப்போ நான் தேவையான அளவுக்கு ரோஸ் மில்க் எசன்ஸும் பால் சேர்த்துருக்கேன். பால் சேர்த்ததுமே நல்லா கலர் வந்துடுச்சு. நம்ம என்ன தான் நம்ம அப்படியே கலந்து குடிக்கிறத விட ஒரு மிக்சியில் வந்து போட்டு ஒரு அடி அடித்தோன்னா ரொம்பவே அந்த நுரையோடு வரும்போது குடிக்கிறதுக்கும் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.